வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வாழைப்பழத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். வாழைப்பழம் சுவையானது, ஆனால் அதை விடவும் அதிகமான ஊட்டச்சத்துக்களை வாழைப்பழம் கொண்டிருக்கிறதால மருத்துவ நன்மைகளுமே நமக்கு வாழைப்பழம் கொடுக்குங்க. வாழைப்பழம் நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்கறதுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான். Manganese, potassium, vitamin C, vitamin B six எல்லாமே இருக்குது. கலோரி நூற்றி ஐம்பது நூற்றி ஐந்து, கார் கார்ப்ஸ் இருபத்தி ஏழு கிராம், நார் சத்து மூணு கிராம், கொழுப்பு ஜீரோ புள்ளி மூணு கிராம், புரதம் ஒரு கிராம், சர்க்கரை பதினாலு கிராம், விட்டமின் சி பத்து milligram, vitamin B six zero புள்ளி நாலு மில்லிகிராம், பொட்டாசியம் நானூற்றி இருபத்தி ரெண்டு மில்லிகிராம், மேங்கனீஸ் ஜீரோ புள்ளி மூணு ரெண்டு மில்லிகிராம், மெக்னீசியம் முப்பத்தி ரெண்டு மில்லிகிராம் அப்படின்னு ஒரு ஊட்டச்சத்து பட்டாளமே வாழைப்பழங்கள் இருக்குங்க. அப்போ தொடர்ந்து நம்ம எந்த வகையான வாழைப்பழமாக இருந்தாலும் தினமும் ஒரு வாழைப்பழம் அப்படின்ற வகையில் வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது இந்த அடிப்படையான அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் நம்மளுடைய உடலுக்கு கிடைக்கும் பொழுது வாழைப்பழம் என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்முடைய உடலை சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்வதற்கு நம்ம வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாங்க. வாழைப்பழம் பல சத்துக்களை தனக்குள்ளே கொண்டு இருக்கு. குறிப்பாக பொட்டாசியம் சத்து வாழைப்பழங்களில் அதிகம் நிறைந்திருக்கு. தினமும் காலையில் நம்ம வாழைப்பழம் சாப்பிடும்போது நாள் முழுவதுமாகவே நம்ம சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருப்போம். நம்முடைய மூளையை எப்போதும் விழிப்பாக இருக்க செய்வதில் வாழைப்பழம் மிகவும் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. இதனால் தேர்வுகள் வந்து எழுதுவதற்கு முன்னாடி மாணவர்கள்லாம் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு போனாங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த மூளையுடைய செயல்படக்கூடிய திறன் அதிகப்படுத்தப்பட்டு சிறப்பாக அவங்க தேர்வுகள் எழுதுவதற்கு வாழைப்பழம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அது மூளை நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி மூளை நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை பாய்ச்சி மூளை செல்களை புதுப்பிக்க வைத்து சுறுசுறுப்பாக உடல் நலத்தையும் மனநலத்தையும் இயங்க வைக்கும். குறிப்பாக மூளையெல்லாம் சுறுசுறுப்பாக நமக்கு இயங்குறதால எப்போதுமே ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக நம்மளுடைய வேலையை பார்க்க ஆரம்பிப்போம். அப்போ நம்ம இடையில வேலை செய்யும் போது திடீர்னு நமக்கு வந்து எனர்ஜி குறையுதுன்னா உடனே வாழைப்பழங்களை சாப்பிட்டோம்னா சுறுசுறுப்பாக நம்ம இயங்க ஆரம்பிப்போம். அப்போ உடல் சுறுசுறுப்பாகவும் மனமும் சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கெல்லாம் வாழைப்பழத்தை நம்ம எடுத்துக்கலாம். மலச்சிக்கல் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு நம்ம வாழைப்பழங்கள் எடுத்துக்கலாங்க. பழங்காலம் முதலே மலச்சிக்கலை குணப்படுத்தக்கூடிய சிறந்த இயற்கை உணவாக, ஒரு நேச்சுரல் ஃபுட்டாக தான் வாழைப்பழம் வந்து பல பேருக்கு வந்து பரிந்துரைக்கப்பட்டிருக்கு, பயன்படுத்தியும் இருக்காங்க. ரெக்கமெண்ட் பண்ணுவது வந்து பெஸ்ட்டாக இருக்குது. இது வந்து இப்போ தினமும் நீங்கள் வந்து காலை மற்றும் மதிய வேளை உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இரவு நேர உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு வாழைப்பழங்களை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த உணவுகள் வந்து கரெக்டான லெவலில் செரிமானம் ஆகிடும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் உங்களுடைய குடல்கள்லேருந்து வெளியேற்றப்படும். அப்போ நீங்கள் அந்த உங்களுக்கு நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய இந்த சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள்லாம் விரைவில் நீங்கும். வயிற்றில் நீர் சத்து குறைபாட்டால் மலம் இறுகி போகக்கூடிய அந்த ப்ராசஸை வந்து உங்களுக்கு வாழைப்பழம் தடுத்துரும். அப்போ நமக்கு வந்து நார் சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகள் நம்ம தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது தான் இந்த மாதிரி செரிமானம் தொடர்பான பிரச்சனை மலச்சிக்கல்லாம் ஏற்படுது. ஸோ வளமான அளவில் நார் சத்து வாழைப்பழத்தில் இருக்கிறதால இதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த மலச்சிக்கல் பிரச்சனைலாம் இருக்காது.
ஒட்டுமொத்த செரிமான மண்டலத்தையுமே நீங்கள் ஆரோக்கியமாக பராமரித்துக் கொள்ளலாம். உங்களுக்கு போதை வந்து சப்போஸ் தலைக்கு அதிகமாக ஏறி இருக்கு அப்படின்னா அந்த போதையை இறங்க வைக்கிறதுக்கு நீங்கள் வாழைப்பழத்தை பயன்படுத்தலாம். இன்று பலருக்குமே வந்து இந்த போதை பழக்கம், மது அருந்தக்கூடிய பழக்கமெல்லாம் அதிகமாக இருக்குது. அதில் சிலர் வந்து அளவுக்கு அதிகமாக மது அருந்தி அதிக போதையை தலைக்கேறி அவதிப்படுவாங்க, நிறைய பிரச்சனை பண்ணுவாங்க. இப்போ போதையை வந்து தெளிவடைய வைக்கிறதுக்கு ஒரு வாழைப்பழத்தை சிறிது கெட்டி தயிர் மற்றும் சிறிது தேன் ஆகியவற்றோட ஒரு மிக்சியில் போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி போதை தலைக்கேறிய நபர்களுக்கு வந்து கொடுத்தோம் அப்படின்னா சீக்கிரத்தில் போதை தெளிய ஆரம்பிக்கும். உடலினுடைய அனைத்து உறுப்புகளினுடைய செயல்பாடுகளும் மீண்டும் நன்றாக இயங்க ஆரம்பிக்கும். அதுக்கு தான் போதையை நம்ம வந்து இறக்க வைக்கிறதுக்கெல்லாம் இந்த வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். அதுக்காக நம்ம அனைத்து நேரங்களையும் போதையாக இருக்கும்போது வாழைப்பழங்களை எடுத்துக்கிட்டு சரி பண்ணிக்கலாம் அப்படின்றது இதுக்கான அர்த்தம் கிடையாது. கூடுமான வரைக்கும் நம்ம வந்து போதை பழக்கத்துக்கு வந்து ஆட்படாமல், மது அருந்தக்கூடிய பழக்கமெல்லாம் இல்லாமல், கெட்ட பழக்கம் எதுவும் இல்லாமல் நம்மளுடைய உடல்நலத்தை ஆரோக்கியமாக நம்ம பராமரித்துக் கொள்ளணும். ஒருவேளை சப்போஸ் நீங்கள் போதை தலைக்கேறிச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு அந்த நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்பட்டு செல்கள் மீண்டும் மீண்டும் புதுப்பிக்கப்படும் போது போதை உங்களுக்கு இறங்க ஆரம்பிக்கும். அல்சர் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு நீங்கள் வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாங்க. அல்சர் அப்படின்றது வயிறு மற்றும் குடல்களில் எரிச்சலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகையான புண். இந்த அல்சர் வந்து யாருக்கெல்லாம் ஏற்படும்னா பெரும்பாலும் காலை உணவுகளை தவிர்ப்பவர்களுக்கு, அதாவது காலை உணவை சாப்பிடாம அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி அல்சர் ப்ராப்ளம் இருக்கும். அதிக காரசாரமான உணவுகளை அடிக்கடி தொடர்ந்து அதிகமாக உண்பவர்களுக்கெல்லாம் இந்த அல்சர் ப்ராப்ளம் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்கள் முதல்ல காலை உணவை எப்போதுமே புறக்கணிக்கக்கூடாதுங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்றணும். அல்சர் குணமாகிற வரைக்குமாவது அதிகமாக காரசாரமாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறைந்த காரமாக இருந்தாலும் அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏன்னா காரமான உணவுகள் எப்போதுமே குடலை பாதிக்கும். அல்சர் வந்து க்யூர் ஆனதுக்கப்புறம் கூட நீங்கள் காரம் சாப்பிடாம இருக்கிறதா உங்களுக்கு வந்து நல்லது. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வாழைப்பழங்களை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த வாழைப்பழங்கள் கூடிய விரைவில் இன்னும் உங்களுக்கு வந்து அந்த உணவுகளோட சேர்ந்து அல்சர் புண்களை குணப்படுத்திடும். வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த ஜீரண அமிலங்களுடைய செயல்பாட்டையும் சீராக்கும். இதனால் கரெக்டாக அமிலம் சுரக்கும் போது பசி எடுக்க ஆரம்பிச்சுதுன்னா நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அதனால தான் நீங்கள் வாழைப்பழங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த அல்சர் பிரச்சனை வந்து விரைவில் நலம் பெறலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நீங்கள் வாழைப்பழத்தை எடுத்துக்கலாங்க. வாழைப்பழங்களில் பொட்டாசியம் சத்து அதிகம் நிறைந்திருக்கு. இந்த பொட்டாசியம் நம் உடலில் இருக்கக்கூடிய நரம்புகளில் இறுக்கத்தன்மை ஏற்படாமல் பாதுகாத்துக்கும். ஒருவேளை நம்மளுடைய நரம்புகளில் இறுக்கங்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா அந்த நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை பாய்ச்சி நம்மளை சுறுசுறுப்பாக இயங்க வைக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா இதயத்திற்கெல்லாம் போதுமான அளவுக்கு ரத்த ஓட்டம் கிடைக்கும். இப்போ இதய நலத்திற்கு பொட்டாசியம் சத்து மிகவும் அவசியம். ரத்த அழுத்தத்தை வந்து சீரான நிலையில் வைத்து இதயத்திற்கு சரியான ரத்தம் சென்று வருவதற்கு வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து அதிகம் யூஸ் ஆகும். ஸோ இதனால் இதய நோய்கள் ஏற்படுவதை தவிர்க்கிறதுக்கு வாழைப்பழங்கள் நம்ம எடுத்துக்கலாம். அப்போ நம்மளுடைய ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள்லாம் நமக்கு வந்து குறைக்கப்படும். ஸோ இதனால் ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் போதுமான அளவுக்கு இதயத்துக்கு வந்து போகும்போது மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுதல், இதய தசைகள் வலுவிழந்து போகுதல் போன்ற எந்த பக்க விளைவுகளும் ஏற்படாது. இதயம் பன்மடங்கு நமக்கு பலம் பெறும். அதுக்காக தான் நம்ம வந்து வாழைப்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
வயிற்றுப்போக்கு பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கு நம்ம வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். முதல்ல வயிற்றுப்போக்கு பிரச்சனைகள் வந்து நமக்கு எப்படி ஏற்படும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்பதான் நம்ம அந்த ப்ராப்ளத்தை வந்து மீண்டும் வந்து சிக்காமல் நலமாக இருக்க முடியும். இப்போ கெட்டுப்போன உணவுகளை வந்து நம்ம சாப்பிட்றதாலையும் சில நோய்கள் காரணமாகவும் சிலருக்கு அதீத வயிற்றுப்போக்கு வந்து ஏற்படும். இந்த வயிற்றுப்போக்கால உடலினுடைய அத்தியாவ அத்தியாவசியமான அந்த சத்துக்கள் மற்றும் உப்புகளினுடைய இழப்பு உண்டாகும். வாழைப்பழத்தை நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு கோப்பை தண்ணீரில் சிறிது உப்பு மற்றும் சர்க்கரை கலந்து அந்த தண்ணீரை நம்ம குடித்தோம் அப்படின்னா வயிற்றுப்போக்கால் உடல் இழந்த சத்துக்களை நம்ம மீண்டும் பெறுவதற்கு வாழைப்பழம் நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதனால் வயிற்றுப்போக்குமே க்யூர் ஆகிடும். வயிற்றுப்போக்கால் நமக்கு ஏதாவது உடல் நமக்கு நிறைய சத்துக்கள் இழந்திருக்கு அப்படின்னா அந்த சத்துக்களையுமே நம்ம வந்து மீட்டுக் கொள்ளலாம். கண்கள் நலம் பெறுவதற்கு நம்ம வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாங்க. முகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான உறுப்புகளில் ஒன்றானது கண்கள். ஸோ இந்த கண்களை வந்து கொண்டு தான் நம்ம அனைத்தையுமே வந்து பார்க்குறோம். ஒரு வேலைகளை செஞ்சு முடிக்கிறோம். ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு கண் பார்வை திறன் ரொம்ப முக்கியம். படிக்கிறதுக்கெல்லாம் நமக்கு கண் பார்வை திறன் ரொம்ப முக்கியம். ஆனால் இன்றைய காலத்தில் கண்கள் தொடர்பான சிக்கல்கள் வந்து குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்கள், முதியோர்கள் என அனைவருக்குமே இருக்குது. இப்போ கண் பார்வை நலமாக இருக்கிறதுக்கு ஊட்டச்சத்துக்கள் கண்களுக்கு போதுமான அளவுக்கு கொடுக்கணும். வாழைப்பழத்தில் விட்டமின் ஏ அதிகம் இருக்குது. இந்த வாழைப்பழத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இது கண்களில் கண்புரை ஏற்படுவதை உங்களுக்கு வந்து தடுக்கும். கண்புரை ஏற்பட்டிருந்தால் அதை சரி பண்ணிடும். மேலும் விழிப்படலம், கருவிழி ஆகியவற்றின் நலத்தை உங்களுக்கு மேம்படுத்தும். இதனால் உங்களுடைய கண் பார்வை திறன் எப்போதுமே கூர்மையாக இருக்கும். கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை வாழைப்பழம் உங்களுக்கு வந்து வராமல் தடுக்குங்க. கூர்மையான கண் பார்வையை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்திலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். இப்போ புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் கூட ஒரு வகை போதை பழக்கம் தான். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தை தங்களினுடைய கடினமான முயற்சியால் நிறுத்தியவர்களுக்கெல்லாம் சில சமயங்களில் மீண்டும் புகைப்பிடிக்க வேண்டும் அப்படின்ற அந்த எண்ணம் வந்து உங்களுக்கு ஒரு உணர்வு உண்டாகும். அந்த ஒரு ஃபீல் இருக்கும். அந்த மாதிரி சமயங்களில் நீங்கள் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டு வந்தீங்கன்னா புகைப்பிடிக்க தோன்றக்கூடிய அந்த ஒட்டுமொத்த உணர்வையுமே நீங்கள் கட்டுப்படுத்திக்கலாம். மேலும் இத்தனை காலம் புகைப்பிடிக்கிறதால உங்களுடைய உடலில் தங்கியிருக்கக்கூடிய நிக்கோட்டின் நச்சு பொருளையுமே வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம், மெக்னீசியம் சத்துக்கள் உங்களுக்கு வந்து நீக்கிவிடும். ஸோ இதனால் அந்த ஸ்மோக் பண்ணுற பழக்கமும் உங்களுக்கு இருக்காது. ஸ்மோக் பண்ணதால நிக்கோட்டின் நச்சு புரதம் உங்களுக்கு அந்த கொழுப்புகள் இருக்கும், அந்த நிக்கோட்டின் நச்சு கழிவுகள் இருக்கும், அது எல்லாத்தையுமே நீக்கிக்கிறதுக்கு வாழைப்பழம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். மனம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் விடுபடுவதற்கு நீங்கள் வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். உடல் நலம் உங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அது போலவே அனைவருக்குமே நமக்கு வந்து மனநலம் நன்றாக இருக்க வேண்டியது அவசியம். சிலருக்கு அப்பப்போ அதீத கோபம், வெறுப்பு போன்ற தீவிர உணர்ச்சிகள் ஏற்படும். அப்புறம் ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க. குறிப்பாக வந்து வேலையின்மை வந்து வேலை பளு காரணமாக பு புதுசாக அவங்களுக்கு வந்து வேலைகள் வந்து செய்யும் போதும் அல்லது பிடிக்காத வேலையை செய்யும் போதும் மனதில் ஒரு பதட்டமான ஒரு மனநிலையும் இருக்கும். இப்படிப்பட்டவங்களாம் வாழைப்பழங்களை வந்து அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது அவங்களுடைய மனநிலையில் சிறந்த மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றதான் மருத்துவ ஆய்வுகளில் குறிப்பிடுறாங்க. ஸோ நம்மளுடைய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும் போது ஸ்ட்ரெஸ், டென்ஷன், டெப்ரெஷன், ஆன்சைட்டி இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நம்ம விடுபட்டுடலாம். அதுக்கு நம்ம வாழைப்பழத்தை எடுத்துட்டோம்னா அதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம், மெக்னீசியம் அந்த இறுக்கங்களை தளர்த்தி மனம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை நம்ம விடுபட வச்சும் சுறுசுறுப்பாக நம்ம இருக்கலாம். ஸோ தொடர்ந்து நீங்கள் வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது மன அழுத்த பிரச்சனைகள் வந்து விடுபடுவீங்க. தினமும் ஒரு வாழைப்பழம், அது எந்த வகையான வாழைப்பழமாக இருந்தாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். ஊட்டச்சத்துக்களை பெற்று நிறைய மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.